இந்தியாவில் National award அறிவிச்சிருக்கிறாங்க. திரைப்படத்திற்கான தேசிய விருது அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து 70வது தேசிய விருது. இதில் தமிழ் படமான பொன்னியின் செல்வன் 4 கேட்டகரியில் விருதை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தனுஷ் அவர் நடித்த திருச்சிற்றம்பலம் படம் 2 கேட்டகரியில் அவார்டு ஜெயிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எந்த படம் வந்து சிறந்த படமாக தேர்வாயிருக்குது, ஒரு சில கேட்டகரிகளை மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am BADHRI. I am here to say something. திரைப்படத்திற்கான தேசிய விருது இது வந்து 70வது தேசிய விருது. அதாவது 2022 அந்த டைமில் கவர்மெண்ட்டில் இவங்க சர்டிஃபிகேட் வாங்கின திரைப்படம், ரிலீஸ் ஆன திரைப்படம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கான தேசிய விருதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் தமிழ் படமான பொன்னியின் செல்வன் 4 கேட்டகரியில் அவார்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர், அதாவது சிறந்த பின்னணி இசைக்கு நம்ம AR Rahman அவர் வந்து National award வாங்கியிருக்கிறாரு. இது வந்து அவர் பெறக்கூடிய 7வது National award. அதாவது இதுக்கு முன்னாடி அவர் வந்து 6 National award வாங்கியிருக்கிறாரு. இது வந்து அவர் வாங்கக்கூடிய 7வது National award. அது மட்டும் இல்லாமல் படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் கேமராமேன் ரவிவர்மா அவர் வந்து சிறந்த ஒளிப்பதிவுக்கான நேஷ்னல் அவார்டை வாங்குறாரு இதில். அதே மாதிரி இதே படத்தில் வந்து சிறந்த ஒளிப்பதிவு, அதாவது சவுண்டுக்கு, ஆடியோவுக்கு வந்து சிறந்த ஒளிப்பதிவு சவுண்டுக்கு வந்து ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து National award வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன் ரீஜனல் ஃபிலிம்ஸில் சிறந்த படம் அப்படின்னு தேர்ந்தெடுத்து தருவாங்க இல்லைங்களா, அதாவது ஒவ்வொரு மொழியில் இருந்த படத்தில் எது சிறந்த படம்னு, அதில் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் வந்து சிறந்த படமாக பொன்னியின் செல்வன் தேர்வாயிருக்கு. அதாவது பார்ட் 1 2 படம் வந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து பொன்னியின் செல்வன் பார்ட் 1 அதுக்கு தான் வந்து இந்த கேட்டகரியில் அவார்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தமிழ் படமான திருச்சிற்றம்பலம், தனுஷ் அவர் நடித்த திருச்சிற்றம்பலம் படம் 2 கேட்டகரியில் அவார்டு வாங்கியிருக்குது. சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வந்து நித்யா மேனன் அவங்க வந்து திருச்சிற்றம்பலம் படத்துக்கோசரம் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிறந்த நடனத்துக்கு டான்ஸ் மாஸ்டர் ஜானி அவர் வந்து National award வாங்குறாரு திருச்சிற்றம்பலம் படத்தில். இப்போ இந்தியாவில் சிறந்த படம், ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா மொழியும் சேர்த்து சிறந்த படமாக தேர்வாயிருக்கிறது பார்த்திங்கன்னா ஆட்டம் மலையாள படம். அதே மாதிரி சிறந்த பொழுதுபோக்கு படமாக தேர்வாயிருக்கிறது வந்து கன்னட படமான காந்தாரா. சிறந்த இயக்குனர் சூரஜ் ஆர் பர்ஜாத்தியா அவர் தான் சிறந்த இயக்குனராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி காந்தாரா படத்தில் ஹீரோவாக நடித்த ரிஷப் ஷெட்டி அவர் தான் வந்து சிறந்த நடிகருக்கான தேசிய அவார்டை இந்த வாட்டி வாங்குறாரு. சிறந்த துணை நடிகருக்கு வந்து பவன் ராஜ் மல்ஹோத்ரா, சிறந்த துணை நடிகை நீனா குப்தா, சிறந்த குழந்தை நட்சத்திரம் ஸ்ரீபத், சிறந்த ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் யார் தெரியுங்களா? யோசிச்சு பாருங்கள். KGF படத்துக்கு தான் சிறந்த ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் அவார்டு கிடச்சிருக்குது. அன்பறிவு அவருக்கு வந்து இந்த அவார்டை கொடுத்துருக்குறாங்க. இது சிம்பிளாக முக்கியமான இது மட்டும் யார் யார் என்னென்ன அவார்டு வாங்கினாங்க. தமிழில் பொன்னியின் செல்வன் 4 அவார்டு ஜெயிச்சிருக்குது, திருச்சிற்றம்பலம் 2 அவார்டு ஜெயிச்சிருக்குது. Okay viewers, thank you for your support. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you again.